கிறிஸ்துவுக்குள் பிரியமான என தர்மை சகோதர சகோதரிகளை இன்றைய நாளிலே தினமுறை திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளிலே நமது தியானத்திற்காக திருப்பாடல் என் நாற்பத்தி நான்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது பிரியமான சகோதர சகோதரிகளை இதனுடைய பல்லவியாக உமது பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களை மீட்டெறலும் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலுடைய ஒட்டுமொத்தமான மைய கருத்து என்னவென்று சொன்னால் ஆண்டவரே நீர் எங்களை கைவிட்டு விட்டீர் ஆனால் நீரே வந்து எங்களை மீட்பீராக என்பதுதான் ஏனென்றால் தோல்வியுற்ற இஸ்ரேலர் மக்கள் நம்பிக்கையோடு கடவுளை நோக்கி தங்களுடைய ஜெபத்தினையும் விண்ணப்பங்களையும் ஏழெடுக்க கூடியதாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது இதோ இந்த ஒரு திருப்பாடலானது இஸ்ரேல் மக்களுடைய விடுதலைக்கான ஒரு திருப்படலாக அமைந்திருக்கின்றது இதனுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது இது எந்த காலத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விவளியறிஞர்கள் இரண்டு விதமான கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் முதலாவது ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதாவது நெபிகத் காலத்திற்குப் பிறகு அடிமைத்தனத்திற்குப் பிறகு இஸ்ரேல் மக்கள் அந்த அடிமைத்தனத்திலே கொத்தடிமைகளாக தங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கும் பொழுது இந்த ஒரு திருப்பாடலை இயற்றியிருக்கலாம் என்று விவிலியறிஞர்கள் கருதுகிறார்கள் மேலும் ஒரு சில விவிலியறிஞர்கள் இரண்டாவது பதிவாக இந்த திருப்பாடலானது மக்கப்பெயர் காலத்தில் அதாவது கிமு நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறகு இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் அதாவது எபிபானுஸ் என்கிற பேரரசனுடைய காலத்திலே இஸ்ரேல் மக்கள் பல்வேறு விதமான உபாதைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளானார்கள் அத்தகைய சமயத்திலே இந்த ஒரு பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இந்த திருப்பாடனுடைய கடைசி வரிகளை கொண்டு அறிஞர்கள் இந்த திருப்பாடல் மக்கப்பெயர் காலத்தில் எழுதப்பட்டிருக்கலாம் என்கிறார்கள் எதுவாக இருந்தாலும் இந்த திருப்பாடல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான செய்தி என்னவென்று சொன்னால் இது கடவுளில்தான் எங்களுடைய படைகளுடைய ஆண்டவராக இருக்கின்றார் ஆனால் படைகளுடைய ஆண்டவரே எங்களை கை நிகழ்ந்து போனால் நாங்கள் யாரிடம் போவோம் இதோ அவர் கை நிகழ்ந்து விட்டதனால்தான் எங்களுடைய பகைவர்கள் எங்களை கொள்ளையிடுகிறார்கள் எங்களை அளிக்கிறார்கள் எங்களை துன்புறுத்துகிறார்கள் என்கிற வேட்கையோடு மனவேதனையோடு அவர்கள் தங்களுடைய மன்றாட்டினை விடுதலைக்காக அவர்கள் ஏறடுக்கிறார்கள் இதோ ஆண்டவரே நீரே எங்களுடைய படைகள் அடைய ஆண்டவராக இருக்கின்றீர் நீரே எங்களுடைய அரணாகவும் கோட்டையாகவும் இருக்கின்றீர் நீரே எங்களை கவிழ் நிகழ்ந்து போனால் நாங்கள் யாரிடம் போவோம் நீரே எங்களை மீட்க வருவீராக என்று சொல்லி தங்களுடைய ஜெபத்தினை விண்ணப்பத்தினை எழுதுக்கக்கூடிய ஒரு திருப்பாளாக இந்த திருப்பாடில் அமைந்திருக்கின்றது இதோ இங்கு அடுத்து வாழ்பவர்கள் என்று சொல்லி திருப்பாலுடைய ஆசிரியர்கள் யாரை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் பிலிஸ்தியர் மோவாபியர் ஏரோதியர் மற்றும் அம்மோனியர் ஏதோமியர் என்று சொல்லி அவர்களை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு நடுவே தாங்கள் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளாகி இருக்கிறோம் என்று சொல்லி அடுத்திருப்பவர்களாக இத்தகைய மக்களை அவர்கள் கூறுகிறார்கள் ஏனென்றால் இஸ்ரேல் மக்களை காட்டிலும் இவர்கள் எல்லாரும் சொற்பமானவர்களே என்றில் கடவுளுடைய அருள்வளமும் நலமும் ஆசிரும் என்றென்றுமே இஸ்ரேல் மக்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி நம்பிக்கொண்டிருந்த மக்களுக்கு தங்களுக்கு அடுத்து வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களிடையே சிறுமையையும் துன்பத்தையும் இன்னல்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு குளமாக இனமாக இஸ்ரேல் மாறுகின்றது இந்த அவல நிலையை எண்ணி பார்த்து கடவுளை நோக்கி கதறுகின்றனர் இதோ எங்களை பழிப்புக்கும் ஏளனத்திற்கும் அவமானத்திற்கும் ஆண்டவரே நீர் உள்ளாக்கி விட்டீரே இதோ எங்கள் ஒவ்வொருவரையுமே மற்ற சமுதாயத்தினர் மற்ற மக்கள் அனைவருமே இவர்கள் உதவாக்கரைகள் எதற்கும் உதவாதவர்கள் இதோ கடவுளை முழுமையாக நம்பி வாழ்ந்தார்களே இதோ இப்பொழுது இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்லி இதோ எங்களை குறித்தவர்கள் கேலி செய்கிறார்கள் கிண்டல் செய்கிறார்கள் ஏளனம் செய்கிறார்கள் பழிப்புரைக்கு உள்ளாக்குகிறார்கள் அவமானத்திற்கு உள்ளாக்குகிறார்கள் ஆண்டவரே நீரே எங்களை மீட்க வாரும் என்று சொல்லி கடவுளை நோக்கி கூக்குரல் இடுகிறார்கள் இதோ இந்த திருப்பாடல் ஒரு சில ஊமைகளின் வழியாக ஒரு மனித கண்ணோட்டத்தின் வழியாக கடவுளை பார்ப்பது போல அமைந்திருக்கின்றது இதோ கடவுளை ஏன் உறங்குகிறீர்கள் என்று சொல்லி திருப்பாடலை ஆசிரியர் இந்த திருப்பாடலின் வழியாக கேட்கின்றார் கடவுள் உறங்குவதே இல்லை ஆனால் கடவுள் உறங்குகிறார் என்று சொல்வதற்கு காரணம் ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டாரோ ஆண்டவர் எங்களை காப்பாற்றுவதற்கு எந்தவிதமான விதமான செயல்களையும் முன்னெடுக்காமல் இருக்கிறாரே என்கிற மனித கண்ணோட்டத்திலே கடவுளை நோக்கி கூக்குரல்கிறார்கள் இவ்வாறு தங்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய மீட்புக்காக ஆண்டவரை நோக்கி இறைஞ்சக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது பிரியமான சகோதரி சகோதரிகளே இந்த திருப்பாடல் வழியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய இன்னல்களையும் இடையூறுகளையும் பொல்லாப்புகளையும் பிரச்சனைகளையும் சிந்தித்து பார்ப்போம் பல நேரங்களிலே ஆண்டவர் நம்முடைய துன்பங்களிலே துயரங்களிலே நம்மை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி இந்த திருப்பானுடைய ஆசிரியரை போல நாமும் புலம்பலாம் நாமும் நம்முடைய மனக்குமுறலை கொட்டலாம் இதோ மற்றவர்கள் எங்களை குறித்து ஏளனம் செய்கிறார்கள் எங்களை கேலி செய்கிறார்கள் அவமானத்திற்கு உள்ளாக்குகிறார்கள் இதோ நாங்கள் படக்கூடிய இந்த வேதனைகளை கண்டு ஆனால் படைகளுடைய ஆண்டவர் என்றுமே உறங்குவதில்லை படைகளுடைய ஆண்டவர் என்றுமே இரக்கம் காட்டாமல் இருப்பதில்லை மாறாக ஆண்டவர் இறக்கம் உள்ளவர் நம் மீது அதிகமான பேரன்பு கொண்டவர் இந்த திருப்பானுடைய ஆசிரியர் எவ்வாறு துன்பத்திலும் துயரத்திலும் கூட ஆண்டவரை நோக்கி தங்களை காப்பாற்ற வர வேண்டும் தங்களை மீட்க வர வேண்டும் என்று சொல்லி கடவுளை நோக்கி தங்களுடைய ஜபத்திலே இழுக்கிறார்களோ அதேபோல நம்முடைய துன்பமான தேர்ணங்களிலே வேதனையான நாட்களிலே கடவுளை நோக்கி நமது கூக்குரலை எழுப்பவும் ஆண்டவர் கண்டிப்பாக நம்மை மீட்க வருவார் ஏனெனில் அவர் இறக்கம் உள்ளவர் ஏனெனில் அவர் பேரன்பு கொண்டவர் ஜபிப்புமாக எங்களை நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனை முது பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களை மீட்க வாரும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம் தியானித்திருக்கின்றோம் நாங்களும் எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்திருக்கின்றோம் ஆனால் பல நேரங்களிலே நம்பிக்கை இழந்த மக்களாக உம்மை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றோம் உண்மை நோக்கி ஜெபிக்காமல் இருந்திருக்கின்றோம் இதை இந்த திருப்பாளின் வழியாக எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே அள்ளும் பகலும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய மக்களாக நம்பிக்கையை இழக்காமல் உமது இரக்கத்தையும் பேரன்பையும் தேடக்கூடிய நாடக்கூடிய மக்களாக வாழ வரம் தாரும் எங்கள் ஜபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவி ஆமீன்